ஆண்டாள் சன்னதி. நண்பர்களே, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் நமது தமிழ்நாடின் லட்சணையாக இருக்கக்கூடிய அந்த கோபுரம் இருக்கக்கூடிய கோயில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளை நீங்கள் போய் தரிசனம் செய்து விட்டு வாருங்கள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களே, உங்களுக்கு குபேர யோகம் கிடைக்க வேண்டுமா? குபேர சம்பத்து கிடைக்க வேண்டுமா? பூரம் நட்சத்திரம் அன்று ஆண்டாளை போய் தரிசனம் செய்து விட்டு வாருங்கள். அல்லது ஆண்டாள் பாசுரங்களை டெய்லி பாராயணம் செய்து வாருங்கள் நண்பர்களே. மிக பெரும் வெற்றி உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். அது மட்டுமல்ல, புனர்பூச நட்சத்திரத்திலே பிறந்தவர்களா நீங்கள்? மிதுன ராசிக்காரர்கள் புனர்பூச நட்சத்திரத்திலே பிறந்திருக்கிறீர்களா? நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம் எது தெரியுமா? காளையார் கோயில். காளையார் கோயில் செல்லுங்கள் நண்பர்களே, மிக பெரும் வெற்றி கிடைக்கும். இன்னும் சொல்ல போனால் பிரதோஷ வழிபாட்டை எந்த ஒரு புனர்பூச நட்சத்திரக்காரர்கள்